ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நம்ம நம்ம ஞானசக்தி ஊடகத்திற்கு வந்த ஒரு கமெண்ட்டு, அதற்கு நம்ம கொடுக்க வேண்டிய கொடுக்கக்கூடிய ஒரு மெய்ஞான சத்திய பதில் நிலையை ஆய்வு செய்ய போகிறோம். இதுவும் ஞானம், எல்லாத்தையும் சிந்திக்கணும். அதாவது நமக்கு வர பாராட்டுகளையும் ஆய்வு செய்து அதை ஞானத்திலிருந்து சிந்திக்கணும். சூட்சுமமாக வருகின்ற வார்த்தைகளையும் ஆய்வு செய்து சிந்திக்கணும். எதிர்மறையாக வருகின்றதையும் தீவிரமாக ஆய்வு செய்து சிந்தித்து நாம் தீர்க்கமாக முடிவெடுக்கணும். அந்த வகையில் நம்ம மந்திரங்கள் எதற்கு? ஒரே மந்திரம் எல்லாவற்றையும் அருளும், என்னவா இருக்கும் அப்படின்னு வடிவேலு கேட்குற மாதிரி ஒரு நிலையை பேசிட்டு அதில் அமுத பஞ்சாட்சரம், பிரணவ மந்திரம், இன்னும் சில பீஜ மந்திரம், இதை பற்றி சூட்சுமத்தெல்லாம் சொல்லிட்டு எல்லாவற்றிற்கும் ஆதி நம்ம பிரணவ மந்திரம் ஓம் அப்படின்றதனுடைய சூட்சுமத்தன்மையை நம்ம எடுத்துரைத்து வெளிப்படுத்தி சொல்லியிருந்தோம். அதை பார்த்துட்டு மேற்கண்ட நபர் ஒரு மெயில் ஐடியில் இருந்து வந்த ஒரு பதிவு, அருட்பெரும் ஜோதி மகாமந்திரம்தான் மிகச்சிறந்த மந்திரமாகும் அப்படின்னு அவர் கொடுத்திருக்கிறார். நம்ம அதுக்கு பதில் சொல்லியிருக்கோம். வள்ளலாருக்கு முன் எந்த சித்தனும் இதை சொல்லவில்லையே அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். இதை நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அவர் சொன்ன கூற்று சத்தியம் அப்படின்றத நம்ம ஏற்றுக்கொண்டு கூட ஆகணும். ஏன்னா பல குருமார்கள் இருக்கின்ற பொழுது ஏதோ ஒரு குருவின் திருவடியை நாம் தொழுது அவங்களுடைய அந்த சத்திய வழிபாதையில நம்ம பயணம் செய்கின்ற பொழுது அவர்கள் காட்டக்கூடிய அந்த வழிமுறை சர்வசத்தியமாக இறையை நமக்கு காட்டித்தரும். இறை நிலையில் நம்ம கலப்பதற்கு உற்ற சத்திய நிலைகளை அது வழிவகுத்து தரும். இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். அருட்பெரும் ஜோதி மகா மந்திரம் அது சிறந்த மந்திரம் அப்படின்னாக்கா அப்ப மற்றதெல்லாம் தூக்கி குப்பையில போட்டுடலாமா அப்படின்னு நம்ம இங்க ஏளனமா நம்ம பேச தேவையில்ல. தூக்கி எந்த தாயா உயர்ந்தது அப்படின்னு தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருந்தாக்கா அது எந்த விதத்தில் நியாயம்? நம்ம வந்து அதை அப்போ வள்ளலாரினுடைய அந்த சத்திய நிலையை நம்ம தூக்கி எறிஞ்சிட்டும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஆமாம், அவர் சொன்னது மிக சிறந்த மந்திரம். யாருக்கு அப்படின்னாக்கா வள்ளலாரை குருவாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு, அவ்வளவுதான். அது அகத்தீசருடைய வழியில மிக உயர்ந்த மந்திரம் ஓம் அகத்தீசாய நம. எனக்கு அதை விட உயர்ந்தது கிடையாது ஐயா. வள்ளலாரே வந்தா கூட நான் தைரியமா சொல்லுவேன் ஐயா, எனக்கு கருணை காட்டிய ஞானி, என் மீது தனிப்பெரும் கருணை காட்டிய ஞானி, அருட்பெருஞ்சோதியினுடைய சூட்சுமத்தன்மையை எனக்கு வெளிப்படுத்தி கொடுத்த உயர்ந்த சத்திய மெய்ஞானி ஆசன் அகத்தீச மகரிஷி. அவர் திருவடியை தான் நான் வணங்க முடியும், அவர் திருவடியை தான் நான் தொழ முடியும். ஈவன் வள்ளலாரே வந்தாலும் அவரை அகத்தீச மகரிஷியாகத்தான் நான் பார்க்க முடியும். ஏனென்றால் பெற்றவளும் தாய் அல்ல, வளர்த்தவளும் தாய் அல்ல, பாலூட்டியவளும் தாய் அல்ல, அறிவை அறிவித்தவரே தாய். ஓம் அகத்தீசாய நம என்ற மகாமந்திரத்தை ஜபித்த பின் தான் எனக்கு அறிவில் தெளிவு வந்தது. இது சர்வ சத்தியம். அருட்பெரும் ஜோதி மந்திரத்தை நான் ஜபிச்சு எனக்கு வரவில்லை. அதனால அப்போ நான் இதான் சிறந்ததுன்னு நான் சொல்லிடலாமா அப்படின்னாக்கா, என் வழிமுறையில் வருபவர்களுக்கு அகத்தியரை கூட வந்து விட்டு தள்ளுங்க, அகத்தியரை பின்பற்றுபவர்களே கூட ஓம் சிம் அம் உம்மம் மகத்தான அகத்தீசா என் மேலான குருநாதரே வாவா ஸ்வாகா என்ன இந்த மந்திரமும் சொல்றாங்க. ஓம் மகத்தான அகத்தீசா என்ன பண்றாங்க, ஓம் அகத்தீஸ்வராய நமன்றாங்க. நம்ம ஓம் அகத்தீசாய நமன்றோம். என்னுடைய நிலையிலேயே பல ஆய்வுகள் செய்துட்டு நம்ம இந்த சூட்சுமத்துல தொட்டு இயங்கிக்கிட்டு இருக்கோம். ஞான சக்தி ஊடகத்தை பின்தொடர்பவர்கள் எல்லோருக்கும் கூட இது கட்டளை எல்லாம் கிடையாது. என்னுடைய வழிமுறை, என்னுடைய நிலைத்தன்மை, இதை பின்பற்ற எத்தனிக்குபவர்களுக்கு, இதை விரும்பி வருபவர்களுக்கு இதைத்தான் நான் என்ன சொல்லுவேன்னாக்கா உரிமையோடு உலகத்திலே மிக உயர்ந்தது. சோடசி கூட இல்லைன்னு சொல்லிட்டேனே நான் தான். உயர்ந்த மந்திரம் சோடசியே இல்லை, மகா சோடசி இல்லை, பரா சோடசி இல்லை. எனக்கு உலகத்திலேயே மிக உயர்ந்த மந்திரம் ஓம் அகத்தீசாய நம. அதுதான். நான் இவருங்க சொல்லியிருந்த அருட்பெரும் ஜோதி மகா மந்திரம் தான் மிகச்சிறந்த மந்திரம் அப்படின்னா அது யாருக்குனாக்க நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். யாருக்கு? வள்ளல் பெருமானை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு. எல்லாளவும் எனக்கெல்லாம் இது வந்து எல்கேஜி கூட கிடையாதுங்க. சத்தியத்தை சொல்லணும்னா ஆசான் அகத்தியர் மந்திரத்துக்கு முன்னாடி மகா சோடசி நான் அன்னை எனக்கு வாக்கில் வந்து பேசி கொண்டிருக்கிற அன்னையின் மந்திரம் கூட எனக்கு உயர்ந்தது கிடையாதுங்க. என் குருவின் திருவடி தான் எனக்கு எல்லாம், என் குரு தான் எனக்கு எல்லாம், ஆசான் அகத்தீச மகரிஷி தான் எல்லாம். இப்படித்தான் என்னுடைய பாதை. ஆனா இதை நான் ஏத்துக்கிறேன். வள்ளலாரை பின்பற்றுபவர்களுக்கு அதுதான் மந்திரம். அகத்தீசரை என்னை பின்தொடர்பவர்களுக்கு ஓம் அகத்தீசாய நம. அதுபோல ஒவ்வொரு குருமார்களுக்கும் ஒவ்வொரு சூட்சுமத்தன்மை இருக்கும். ஆனால் முழுமையாக வந்த சத்திய மெய்த்தன்மை நிலை என்ன அப்படின்னாக்கா, உலகத்தில் எல்லா நிலையும் காணும் பொருளாகவும் காண வைக்கின்ற பொருளாகவும் காட்சி பொருளாகவும் இருக்கின்ற எல்லா தன்மையும் இருக்கின்ற பொருளாகவும் இயங்கும் பொருளாகவும் இருந்தும் இல்லாமல் இருக்கின்ற மறைபொருளின் சூட்சும தன்மையாகவும் இருக்கின்ற இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரம் பிரணவத்தில் இருந்துதான் வந்தது. அதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். இப்ப அருட்பெரும் ஜோதி மகாமந்திரத்தை அவர் சுட்டி காட்டிட்டார். அவர் வழியில யாரு ஜோதியா மாறினாங்க?
அவர் வழியில யாரு ஜோதியா அதுக்கு பிறகு மறைஞ்சு போனது? ஒரு பையன் கிடையாது. அறுதி சத்தியமிட்டு சொல்லுகின்ற தன்மை. அவருக்கு பிறகு ஒரு பையன் ஜோதியா மறையல. ஆனால் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எப்படி ஆனாங்க? அவ்வை பிராட்டி எப்படி ஆனாங்க? எல்லாரும் ஜோதி என்ன அருட்பெருஞ்சோதி மந்திரம் சொல்லி ஆனாங்க. எத்துட்டு வந்து காட்டுற ஆதாரத்தை அப்படின்னாக்கா பதில் இல்லை. இது என்னடா நீ ஆன்மீகவாதியா நாத்திகவாதியா அப்படின்னாக்கா சுத்த அறிவில் தெளிவு ஏற்பட்ட ஒரு நாத்திகவாதி. நாத்திகவாதினாக்கா கடவுள் மறுப்பு கொள்கை அப்படின்னு சொல்றவன் கிடையாது. இப்ப சொல்லிட்டு இருக்கிறது எல்லாம் திராவிடம், பகுத்தறிவு, நாத்திகம் அப்படின்னு சொல்றதெல்லாம் உண்மையான நாத்திகம் கிடையாது. உண்மையான நாத்திகவாதி விஞ்ஞானத்தால் நிரூபிக்கக்கூடிய மெய்ஞான தன்மையோடு சேர்ந்து பயணம் செய்கின்றவனே உண்மையான சித்தன், உண்மையான நாத்திகவாதி, உண்மையான ஆன்மீகவாதி. மூணும் ஒண்ணுதாங்க. அப்படி சொல்லிக்கிட்டு போயிடலாம். இதை கேட்குறவங்களுக்கெல்லாம் வித்தியாசமான புரிதலாக இருக்கும், அனுபவமாக இருக்கும். ஒன்று புரிய என்ன அதான் ஏன் நீ சொல்ல வர அப்படின்னாக்கா, டே நான் சொல்ல வர்றது உனக்கு புரியலனாக்கா நீ எவன் சொல்கிறது புரியுதா அங்கே போய் பார்த்துக்கடா அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஞானசக்தி ஊடகத்தில் என்ன சத்தியத்தை நாங்கள் பேசணும்னு இறை வகுத்து இருக்குதோ அதை தான் நாங்கள் பேச முடியும். வீட்டில் எவனோ ஒருத்தன் உக்காந்துக்கிட்டு உனக்கு பிடிக்கல அப்படின்றதுக்காக உனக்கு பிடிச்ச மாதிரி விஷயத்தை பேசுறதுக்கு ஞானசக்தி ஊடகம் இல்லை. அறிவில் தெளிவு கொடுக்கவும், சிந்தனையில் ஒரு மேன்மை நிலையை உயர்த்தி கொடுக்கவும், எல்லாவற்றையும் பகுத்து ஆய்வதற்கமாகவே எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஆய்வுக்கூடம் தான் என்னது ஞானசக்தி ஊடகம். எல்லாத்தையும் நாங்கள் ஆய்வு செய்வோம், எல்லா வார்த்தைகளையும் ஆய்வு செய்வோம். சோடசியம் ஆய்வு செய்வோம், காளியும் ஆய்வு செய்வோம், தசமகா வித்தைகளை ஆய்வு செய்வோம், கணபதியை ஆய்வு செய்வோம், முருகப்பெருமானை ஆய்வு செய்வோம், அகத்தீசரை ஆய்வு செய்வோம், அருட்பெருஞ்சோதின்னு சொல்கிற இவரையும் நாங்கள் ஆய்வு செய்வோம், எல்லாவற்றையும் ஆய்வு செய்வோம். தனக்கு பிறகு ஒரு சுத்த சத்திய நிலையை வெளிப்படுத்த முடியாமல் தன்னை மட்டும் கடைவிரித்தேன் கொள்வாரில்லை கடையை கட்டினேன் என்று தப்பித்தால் போதும் என்று ஓடிவிட்டார் வள்ளல் பெருமான் அப்படின்னு எங்கிட்டேயே வள்ளல் பெருமானை இழிவாக ஏளனமாக பேசியவர்கள் உண்டு. அவர்களுக்கு நான் உற்ற பாதக்குருடு அடியை கொடுத்ததும் உண்டு. வள்ளல் பெருமானுக்காக துணை நின்று பேசி அதையும் நாங்கள் செய்திருக்கிறோம். ஆனால் இதுக்காக தெருவில் போகிறவன் வரவன்லாம் இதுதான் பெஸ்ட்டு அதுதான் பெஸ்ட்டுனாக்கா அதை நாங்கள் ஏற்றுக்கிட்டு உட்காரணும்னு அவசியம் கிடையாது. நான் சொல்கிறத கூட நீ ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பறிவு இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புரிதல் இருக்குது. ஒருத்தனுக்கு சுவையாக இருக்கின்ற உணவு இன்னொருத்தனுக்கு பிரியமாக இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஹோட்டலில் போனீங்கன்னாக்கா வந்து இட்லி மட்டும்தான் போடுவாங்க, இட்லி கடைன்னு பேர் வச்சிடணும். உணவகம் அப்படின்னாக்கா வித்தியாசமான பலகாரங்கள் உணவுகள்லாம் இருக்கும். விருப்பப்பட்டவங்க விருப்பப்பட்டதை கேட்டு சாப்பிட்டுக்கலாம். அப்படிதான் ஆன்மீகமும் அப்படிதான். இதுதான் சத்தியம், இதுதான் உண்மைன்னு சொல்றதுக்கு யாருக்கும் தகுதி இல்லை, யோகிதை இல்லை, எனக்கே கூட இல்லை. அப்போ ஓம் அப்படின்றத நீ மட்டும் எப்படிறா அதுதான்டா சத்தியம் அப்படின்னு சொல்றேன்னாக்கா, என்னை நம்புபவர்களுக்கு அதுதான் சத்தியம். அதை பண்ணால் போதும். நான் அனுபவிச்சதை தான் நான் சொல்ல முடியும், நான் உணர்ந்ததை தான் நான் சொல்ல முடியும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்னு சொன்னால் எனக்கு எந்த உணர்வும் வரவில்லை, எந்த மாற்றமும் வரவில்லை. ஓம் அகத்தீசாய நம என்றால் அவ்வளவு ஆற்றல் பலம் எனக்கு வருகிறது, எங்கிருந்து என்று இல்லை. என் மனதை அதற்கு தகுந்தாற் போல் நான் பக்குவப்படுத்தி வைத்திருக்கின்றேன். அதில் மட்டும் என்னுடைய விருப்பத்தையும் ஆர்வத்தையும் உணர்வுகளையும் சிந்தனைகளையும் எல்லாவற்றையும் ஆசான் அகத்தியர் திருவடிக்கு நான் தத்தம் தந்து வைத்திருக்கின்ற நம்பிக்கை, சரணாகதி, விசுவாசத்தை ஆசான் அகத்தியர் திருவடியில் நான் வைத்து விட்டேன். அதனால் அதனுடைய மகத்துவத்தை நான் உணர்கிறேன். ஆனால் இந்த அன்பு, பாசம், பற்றுதல், நம்பிக்கை, விசுவாசம், சரணாகதி அருட்பெரும் ஜோதி மந்திரத்தில் நான் வைக்காததினால் எனக்கு அது மேலே ஒரு பற்று வரல, அவ்வளவுதான். அதனால் அவர் உணர்ந்தது அப்படின்னு சொல்லும்போது இப்போ நான் என்ன வீரியத்தோடு ஆசான் அகத்தியரின் மகாமந்திரத்தை பேசுகிறேனோ அதுபோல் இந்த ஐயாவுக்கு யாராவது போட்டிருக்காரு இல்லையா, அருட்பெரும் ஜோதி மகாமந்திரம் தான் மிக சிறந்த மந்திரம். அப்போ எவ்வளோ சத்தியத்தை அவர் அதில் உணர்ந்திருப்பார் அப்படின்றத நம்ம ஒப்பிட்டு பார்த்துக்கணும். அப்போ அவர் உணர்ந்திருக்கிறார். அப்போ அவருக்கு ஒரு பத்து ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, அவருக்கு வந்து ஒரு ஆயிரம் ஃபாலோவர்ஸ், ஒரு லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னா தாராளமாக அவர் கொள்கையை ஏற்றுக்கிட்டு போகலாம். அந்த ஒரு லட்சம் பேரும் அவர் உணர்ந்த அத்தனை சத்திய நிலைகளையும் அவர் புகட்டி தருகிறார், காட்டி தருகிறார், உணர்த்த செய்கிறார் என்றால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். இதில் எல்லளவும் மாறுபட்ட முரண்பட்ட கருத்து எனக்கு எல்லளவும் இல்லை, எப்போதும் இல்லை, எங்கேயும் இல்லை. என்னை நம்பி வருபவர்களுக்கு நீங்கள் சொல்றதுதான் சார் அப்படின்னு கேட்டு வரவங்களுக்கு நான் சொல்லுகின்ற சத்திய நிலை ஓம் அகத்தீசாய நம, அவ்வளவுதான். அதில் பிறர் தலையிடுவதற்கு நூற்றுல point zero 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 infinity வரைக்கும் ஜீரோ போட்டு ஒன்றுன்னு போடுற அளவுக்கு கூட எவனுக்கும் நான் உரிமையை நான் கொடுக்கவே மாட்டேன். அதுதான் என்னுடைய குரு பக்தி. அதே போல் அந்த ஐயா மிகச் சிறந்தது அப்படின்னாக்கா அது உங்களோட நீங்கள் வச்சுக்க வேண்டியதுதான். அது இது போட்டியோ விதண்டாவாதமோ பந்தயமோ நிரூபித்து காட்டுன்றதோ அப்படிலாம் கிடையாது. அவரவர்களுடைய உணர்வு அவரவர்களுக்கு, அவரவர்களுடைய அனுபவம் அவரவர்களுக்கு. அவங்க அனுபவிச்சதை நம்ம அனுபவிக்க முடியாது. நான் அனுபவிச்சதை அவர் நிச்சயமாக அனுபவிக்க மு முடியாது. இப்போ இதில் கத்தி சண்டை போட்டுக்கிட்டு, கொம்பு சண்டை போட்டுக்கிட்டு, வாய்க்கா சண்டை தகராறுலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. நம்ம மந்திரங்கள் ஒரே மந்திரம், எல்லாத்துக்கும் தீர்வு வேணுமா? அருட்பெரும் ஜோதி மந்திரம் உங்களுக்கு அருளுது அப்படின்னாக்கா தாராளமாக அந்த மந்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனாலும் அந்த ஒன்றை விட்டு விட்டு இதனால் நமக்கு பிரயோஜனம் இல்லாத ஆயிடுச்சே அப்படின்னு இன்னும் ஒன்றத்தை போய் பிடிச்சாக்கா அவன் வாழ்ந்தும் தகுதியற்றவன். இப்போ நான் அறுதிட்டு சொல்லுவேன், ஓம் அகத்தீசாய நம்ம உனக்கு எல்லாத்தையும் கொடுத்துச்சா, எல்லாத்தையும் கொடுத்துச்சியா, புதுசாக வேற ஒன்று எதுவும் வேணாவா உனக்கு? கட்டாயம் வேணாயா. அப்போ எதுக்கே ஊர் உலகத்தில் போய் அவ்வளோ மந்திரங்கள் போட்டிருக்கிற, உன்னுடைய ஞானசக்தி உலகத்தில் இந்த மந்திரம் அந்த மந்திரம் அது இதுன்னு எல்லாம் இருக்குது. எல்லா புக்கையும் லைப்ரரினாக்கா புக்கு எல்லா புக்கும் தான் இருக்கும்.
Chemistry book, physics book, general knowledge book, கதை புக்கு, புதின புதினங்கள் இருக்கிறது, வரலாறு இருக்கிறது, புராணங்கள் இருக்கிறது, இதிகாசங்கள் இருக்கிறது, திருக்குறள் இருக்கிறதுன்னு நூலகம் அப்படின்னாக்கா எல்லா புக்கும் தான் இருக்கும். என்சைக்ளோபீடியன்னா எல்லாம் தான் இருக்கும். அது மாதிரி ஞானசக்தி ஊடகம் ஒரு என்சைக்ளோபீடியா. உனக்கு பிடிச்சதை நீ எடுத்துக்கோ, எங்களுக்கு பிடிச்சதை தான் நாங்கள் ஆனால் டிவியில் பேச முடியும். இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா மக்களினுடைய மனநிறைவையும் ஏற்படுத்துகின்ற ஒரு நிலையை ஞானசக்தி ஊடகம் செய்யாது. நம்ம தகுதிக்கு, நம்ம நிலைக்கு, என்னுடைய வல்லமை நிலைக்கு நான் என்ன புண்ணிய பலத்தையும் அருள் பலத்தையும் பெற்றிருக்கின்றேனோ அந்த வல்லமைக்கு தகுந்தாற்போல்தான் மக்கள் மனதில் என்னுடைய சொல்கள் மந்திரமாக இறங்கி வேலை செய்யும். அது வேலை செய்கிறவங்களுக்கு நாங்கள் வெற்றி கண்ட நிலை, வேலை செய்யாதவங்களுக்கு தோல்வின்னு கிடையாது. என் கோட்பாடு வேறு, உன் கோட்பாடு வேறு, நீ தனித்து இயங்கு, அவ்வளோதான். அதில் நம்ம தனித்து செயல்பட வேண்டியது தான், தனித்து இயங்க வேண்டியது தான். இதை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்து மதத்திலேயே இவ்வளவு தெய்வங்கள், இவ்வளவு மந்திரங்கள், இவ்வளவு ஒரு செயல் நிலைகள். முகமதிய மதத்தை எடுத்துக்கோ, கிறித்துவ மதத்தை எடுத்துக்கோ, சிலரெல்லாம் இந்து மதத்தில் நாம் தெய்வமாக கொண்டாடக்கூடிய இறை நிலையின் தன்மையின் வெளிப்பாடாக இருக்கின்ற அவதாரங்களை எல்லாம் பேய் என்றும் பிசாசு என்றும் சொல்லியவர்களும் உண்டு. அவர்கள் வழிபாடு செய்கின்ற ஞானிகளாக இருக்கின்ற நபிகளாகட்டும் அல்லது இயேசுபிரானாக இருக்கட்டும், இல்லை உலகத்தில் எந்த மதத்தை சார்ந்த, எந்த கோட்பாட்டை சார்ந்த எந்த மகான்களாக இருக்கட்டும், எல்லோரையும் நாம் ஏற்றுக்கொண்டு செல்லுகிறோம், ஏற்றுக்கொண்டு வாழ்கிறோம். அதெல்லாம் நம்ம வந்து தோள் தட்டி மார் தட்டி கொண்டாட வேண்டிய விஷயம். எவரையும் ஏளனம் செய்யாமல் எல்லா கோட்பாடுகளிலும் இருக்கின்ற சத்தியத்தை ஏற்றுக்கொள்கின்ற ஒரே மதம் இந்து மதம். இத கர்வத்தோடு சொல்லணும் கூட அவசியம் கிடையாது. ஆய்வு செய்து பார்த்தா, அந்த நிலையில நம்ம ஊடுருவி உள்நுழைந்து பார்த்தா இந்த சத்தியம் புரிஞ்சிடும். ஆனால் இந்து மதத்துக்குள்ளேயே இது உயர்ந்தது, அது உயர்ந்தது, அது பெருசு, இது பெருசு, இது தன்மை, அது தன்மை, இது நிலை, அது நிலை. சரி, அது ஒரு பக்கம் எல்லாமே இருந்தாலும் நம்ம ஒரு தீர்வாக இங்கே என்ன வரலாம் அப்படின்னாக்கா, சரியா நீ படித்தா அது உன் சொத்து, நான் படித்தா என் சொத்துன்ட்டு எவன் போய் அந்த பஸ்ஸை பார்த்துட்டு இது உங்கள் சொத்து அப்படின்னு வடிவேல் படிச்சாங்களா, அது மாதிரி காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு, அவன் அவனுக்கு அவன் அவன் குரு வசதி, எனக்கு அகத்தியம் வசதி, அவ்வளோதான். இதில் மாற்று கருத்தே இல்லை, முரண்பட்ட கருத்தே கிடையாது. ஆனால் உன் குரு தகுதியற்றவன் அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு யோகிதையோ தகுதியோ தராதரமோ எல்லளவும் இல்லை. அதையும் யாங்கள் ஏற்றுக்கொண்டு செல்வோம்.
எவரெல்லாம் அருட்பெரும் ஜோதி மந்திரத்தை தொட்டு சித்த நிலையை அடைந்து அனுபோகத்தை பெற்றிருக்கிறார்களோ சர்வ சத்தியமாக அது மந்திரம் சிறப்பு. எவரெல்லாம் ஆசான் அகத்தியர் திருவடியை வணங்கி ஓம் அகத்தீசாய நம என்று சொல்லி ஓம் என்ற பிரம்ம மந்திரத்தை ஜபம் செய்து சித்தகதியை அடைந்து ஜீவசமாதி முக்தி நிலையில் ஐக்கியமாகி இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் இது மந்திரம் உயர்ந்தது. அவ்வளவுதான். இதுல வந்து தீர்ப்பு ஒருதலை பட்சமாக வழங்குகின்ற அமைப்பு நிலைகளெல்லாம் வந்து இல்லவே இல்லை. இயற்கை என்பது எல்லோருக்கும் பொதுவானது, எல்லோருக்கும் சமமானது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏற்றம் என்று எதுவுமே இல்லை. அவரவர்களுடைய நம்பிக்கைக்கு ஒப்ப அவர்களுக்கு அனுபோக நிலைகளை வழங்குகின்ற சொல்லுக்கு எழுத்திற்கு ஒப்ப அது அது மந்திரம் சிறப்பாகவே இருக்கும். யான் உணர்ந்த பதிவுகளை மட்டுமே இதில் வெளிப்படுத்துகிறோமே அல்லாமல் உணராத பதிவுகளை பற்றி பேசுவதற்கு எனக்கு அருகதை இல்லை, தகுதி இல்லை. அதுபோலத்தான் ஓம் அகத்தீசாய நம என்பதின் பெருமைகளை எடுத்துச் சொல் என்றால் என் இந்த பிறவி முழுவதும் பேசிக்கொண்டே இருப்பேன். அருட்பெரும் ஜோதி மந்திரத்தின் நிலையை எடுத்துச் சொல் என்றால் நான் அதை தொட்டதும் இல்லை, அதன் சூட்சுமத்தன்மையை ஆர்வத்தோடு அமர்ந்து ஜெபம் செய்ததும் இல்லை. என்றோ ஒரு நாள் எல்லா ஞானிகள் திருவடியும் வணங்குகின்றோமே, இவரையும் வணங்கலாம் என்று வழிபாட்டிற்கு அமர்ந்த பொழுது யாங்கள் சொல்லி இருக்கிறோம், யாங்கள் அதையும் தொட்டு இருக்கின்றோம், அதையும் நாங்கள் செயலாக்கப்படுத்தி இருக்கின்றோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்பதையும் யாங்கள் இவ்வாறாக பேசி மகிழ்ந்து இருக்கின்றோம். ஏன் வேதமுனி வேதாத்ரி மகரிஷி அவர்களும் கூட இதனுடைய அருள் நிறைந்த விளக்கங்களாக மாபெரும் தன்மையின் சூட்சும இயக்க நிலையாக அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஏன் வேதாத்ரி மகரிஷி சொல்லுகின்றதைப் போல் வாழ்க வளமுடன் என்ற மந்திர சொல்லே உயர்ந்தது என்றால் அவரை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அதுவே போதும். வள்ளல் பெருமானை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அருட்பெரும் ஜோதி மகாமந்திரமே போதும். அகத்தீச மகரிஷியை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு ஓம் அகத்தீசாய நம என்பதே போதும். அன்னை புவனையை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு ஓம் ஹ்ரீம் நம என்பதே போதும். தீர்வு இங்கே நம்ம காணவே முடியாது. சாட்சிகளை ஆதாரங்களையும் கொடுக்கணும் அப்படின்னாக்கா எல்லாத்துக்கும் ஒரு சாட்சி இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு ஆதாரம் இருக்கும். அதனால ஞானிகளுக்குள்ள முதல்ல வேறுபாடு பார்க்கக்கூடாது. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வோம், இவர் சொன்னதையும் ஏற்றுக்கொள்வோம். யாருக்கு அனுபவங்கள் கிடைக்கிறதோ அவர்கள் அதை கொண்டாடட்டும். எனக்கு எதில் சத்திய நிலைகள் புலப்பட்டதோ அதை மட்டுமே நான் பேசுவதற்கு அருகதையும் யோகிதையும் உண்டு. என்னால் அனுபவத்தில் உணர முடியாத ஒன்றை பற்றி பேசுவதற்கு எனக்கு முதலில் தகுதி இல்லை. நான் உணர்ந்ததை மட்டும் ஞானசக்தி ஊடகத்தில் பகிர்ந்திருக்கின்றேன். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாயன்.